எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று திருமணம் உலகெங்கும் பல்வேறு விதமாக நடக்கிறது. இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா டேட்டிங்னு சொல்றாங்க. புரிந்து கொண்டு வாழ்வை தீர்மானிப்பது என்று புரிந்து கொள்ள புரியாத உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு தெரியாத சிக்கல்களில் மாட்டி பின்னாடி பிரிஞ்சு போயிடுறாங்க. நம்ம இதில் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் இரு வீட்டார் ஒப்புதலுடன் நடக்கக்கூடிய அரேஞ்சு மேரேஜ்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த விதமான திருமணம். திருமணத்தை இதயங்கள் தீர்மானித்தாலும் கூட கிரகங்கள் அதை உறுதி செய்கின்றன. அதுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. ஜாதக கட்டம் இருக்குது, உறவு முறைகள் எல்லாம் இருக்குது. இப்படி திருமணம் முடிந்து விடுகிறது. ஒரு 10-15 நாள் குலதெய்வம் கோயில் வழிபாடு, இஷ்ட தெய்வ கோயில் வழிபாடுகள், அப்புறம் உற்றார் உறவினர்கள் கேளிக்கைகள், விருந்துகள் எல்லாம் போயிட்டு வரோம். அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து அல்லது ஒரு வருடம் கழித்து அங்கே ஒரு தீப்பொறி பறக்கும். என்ன தீப்பொறி தெரியுங்களா? தனி குடித்தனம் அப்படிங்கிற தீப்பொறி. அது 1000 வாழாவாக மாறிவிட்டு வெடிச்சு சிதறுவதற்கு முன்பாக, நம்முடைய இதய இன்பங்கள் திவாலாவதற்கு முன்பாக நாம் ஒரு முடிவெடுக்கணும். அப்போ ஆண்மகன்களுக்கே உரிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனைவி ஒரு புறம், இன்னொரு பக்கம் தாய் தந்தையர். மனைவிக்காக தாய் தந்தையரை விட்டு கொடுக்க முடியாது, தாய் தந்தையருக்காக மனைவியை விட்டு கொடுக்க முடியாது. அப்போ ஒரு பாலத்தினுடைய 2 கைப்பிடிகளை போல தத்தளித்து நீந்தி தினமும் தீ ஆற்றில் நீந்துகிற தன்மை அந்த பையன்களுக்கு இருக்கு, கணவன்களுக்கு இருக்கு. திருமணம் ஆகுவதற்கு முன்னாடி தாய் தந்தையர் தான் எல்லாமே. அவங்க சொல்றதுதான் வாக்கு, அவங்க சொல்றபடியே நடப்போம், அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. திருமணத்துக்கு பின்னாடி என்ன ஒரே பேச்சு வரும்? ஒன்று உங்க அம்மா அப்பாவா இல்லை நானா, இல்லை அவங்களா இல்லை நானா, நான் வேணுமா அவங்க வேணுமா, இப்படி சொல் அம்புகளால் இதயத்தை துளைத்து விடுவாங்க. கொஞ்சம் கூட நம்ம யோசிச்சு பார்க்கறது கூட நேரம் இருக்காது. இப்பயே முடிவு சொல்லு, இந்த சமயத்திலே சொல்லு, இதுதான் சரி என்று நம்மை வாட்டி வதைக்கிற வன தேவதைகளாக சில விஷயங்கள் அமைஞ்சுவிடும். அது நம்ம வாங்கிட்டு வந்த விதி, அது நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக இப்படி எல்லாருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்குமானா இருக்காது. கிரகங்கள் அதுக்கு அடித்தளமிட்டு அமர வேண்டும். கடைக்கால் ஜாதகத்திலே கிரகங்கள் பலமில்லாமல் போகிவிட்டால் துன்ப மாலைகளும் துயர தூறல்களும் நமது தோள்களிலே வந்து ஒட்டி கொண்டே தீரும். அப்புறம் நம்ம உள்ளூரில் அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனால் வெளிநாடுகளில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதே பிரச்சனை எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அம்மா அப்பா கூட பேசக்கூடாது, வீடியோ காலில் கூப்பிடக்கூடாது, பேர குழந்தைகளை காட்டக்கூடாது, இப்படி பல்வேறு அன்பு கட்டளைகளை இட்டு அந்த கணவனுடைய இதயத்தை உறவை முறித்து விடுகிறார்கள். இது தவறு சரியா என்பதை நான் சுட்டி காட்டவில்லை. கோள்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுகிற துன்ப நிலையிலிருந்து மாறுவதற்கு எளிய பரிகாரம், வாழ்வது ஒரு முறை, சாவது ஒரு முறை. உறவுகளுடன் அன்பாக இருங்கள், உறவுகளை பேணி காப்பாற்றுங்கள். நாம் இறந்து போன பின்னாடி நாம் செய்த பாவ புண்ணியங்களே நம்முடன் வரும் என்று சொல்லி இன்றைய ஜாதகத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம். இவர் ஒரு ஆண். 15/9/1988 11:55 PM ராகுதசை இருப்பில் இவங்க பிறந்திருக்காங்க. 8 வருஷம் 7 மாதம் ராகுதசை இருக்குது. இப்போ சனி தசை சந்திரபுத்தி நடந்துட்டு இருக்கு. விருச்சிக லக்கணம், 2இல் சனி பகவான், 4ஆம் இடத்தில் ராகு, செவ்வாய் வக்ரம் பெற்று 5இல் இருக்கிறார். குரு பகவான் 7ல, சுக்கிரன் கடகத்தில் இருக்காங்க, சூரியன் கேது சிம்மத்தில், புதன் பகவான் கன்னியில் இருக்காங்க, சந்திரன் மாந்தி 12ஆம் இடத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நவாம்சம் மகர லக்னம், 2இல் புதன், 3இல் ராகு, மேசத்தில் குரு பகவான் சனி பகவான் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். மாந்தி மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகத்தில், சூரியன் தனுசில் இருக்காங்க. திதி சுக்லபட்ச சதுர்த்தி, ரிஷபமும் கும்பமும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. அப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். சனி 3 4க்குரியவர், 2இலிருந்து திசையை நடத்துகிறார். சனி உபய ராசியில் இருக்கிறார். சனி மூல நட்சத்திரத்தில் இருக்கிறார். கேது சாரம், கேதுவும் சிம்மத்துடன் எங்க இருக்கிறாருங்க? ஸ்திர ராசியில் இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை எப்படி சொல்லலாம்? 4ஆம் இடம். அப்ப 4ஆம் இடம் தாயார், 2ஆம் இடம் குடும்பம். அப்ப அந்த சனி பகவான் வெளிநாடு. இது குறித்து ஒரு விஷயத்தை சொல்லலாம். இவர் வெளிநாடு சென்றிருக்கிறார்.
திருமணம் ஆகிவிட்டது. ஒரே ஒரு பையன் இருக்கிறாங்க. ஏன்னா ஐந்துக்குரியவர் குரு பகவான் லக்னத்தை பார்த்தால் ஆண் வாரிசு உண்டு. இவருக்கு ஆண் வாரிசு இருக்காங்க. குழந்தை பிறந்த பின்னாடி ஐந்துக்குரியவர் ஏழில் அமர்வது தாரதோஷத்தை தரும். எப்படி தரும்? அந்த வீட்டதிபதி பலமானால் தரும். அப்ப ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஸ்திரலக்கணத்திற்கு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப எப்படி பலன் தரும்? மனைவியினால் ஏற்படுகிற துன்பம் எப்ப வரும்? குரு அங்கு இருப்பதனால் குழந்தை பிறந்த பின்பு துயரம் வங்காள விரிகுடாவை போல அலையடித்து கொண்டிருக்கும். அப்ப குரு நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் ஸ்திரலக்கணத்திற்கு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருந்து அந்த வீட்டதிபதி சந்திரன் மாந்தியுடன் சேர்ந்து 12இல் அமர்வதால் இவருக்கு தன்னுடைய தாய் தந்தையருடைய உறவு சிக்கலா போச்சு. ஏனென்றால் சனி பகவான் நின்ற நட்சத்திர அதிபதி கேது சூரியனுடன் சம்பந்தப்படுகிறார். முதல் பாயிண்ட். சனி பகவான் நின்ற வீட்டதிபதி சுக்கிரன், அவர் நின்ற வீட்டதிபதி சந்திரன் மறைகிறார். எனவே இவருக்கு இப்போ சனி திசையில சந்திரபுத்தி ஓடிட்டு இருக்கு. இன்னும் 7 வருடங்கள் முடிகிற வரைக்கும் இருக்கு. அப்ப இவர் திருமணம் ஆகிவிட்டால் மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு தான் இவர் வாழ முடியும், வேற வழி இல்லை. இதற்கு உபவிதிகள் வேண்டுமல்லவா? அப்போ திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். 4ஆம் இடம் தாயார். அவர் வந்து அந்த அந்த இடத்துக்குரிய கிரக சனி பகவான் கிரகம் 2ஆம் இடத்திலிருந்து திசை நடத்துறார். சந்திர புத்தி. அப்ப புத்தி என்ன இருக்கு? சந்திரன் 12இல் மறைந்திருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது திசா புத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இப்ப ராகு இருக்கிற இடத்துல 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், பாவ கிரகம். அந்த இடத்தில் கோச்சார சனி இருக்கிறார். அப்ப இவருக்கு நாம சொன்னோம், பையன் வெளிநாடு போயிருப்பார், கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தைகள் பிறந்திருக்கும், அங்கேயே சொந்த வீடு வாங்கியிருப்பார். ஆனால் தாய் தந்தையர் இடத்தில் உள்ள உறவு முறிந்து போய்விடும். அப்ப என்னன்னா போன்ல கூட பேசுறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன் பேசுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து திசையை நடத்துகிறார் என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சந்திரனிலிருந்து 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சூரியனிடத்திலிருந்து சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். காரிசை பாடல் இருக்கே, காரகருக்கு ஐந்தேல் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா, கௌசிக சிந்தாமணி. அப்ப அந்த விஷயத்தை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சரிங்க, இவர் வெளிநாடு போவதற்கு பல்வேறு விதிகள் இருக்கு, அதை நம்ம சொல்றோம். இதுல மிக முக்கியமான குறிப்பு, ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பலமிழந்து போனால், 7ஆம் அதிபதி பலம் பெற்றால் மனைவி சொல்லே மந்திரம், 4ஆம் அதிபதி பலம் பெற்றால் தாய் சொல்லே மந்திரம். இவருக்கு 4ஆம் அதிபதி சனி பகவான் நீசமாயிருக்கிறார் நவாம்சத்துல, கவனிக்க வேண்டும். அப்ப இவருக்கு 7ஆம் அதிபதி குரு சுக்கிரன் 9இல் இருக்கிறார், அதையும் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் நவாம்சத்துல எங்க இருக்கிறாருங்க? செவ்வாயுடன் சேர்ந்து விருச்சகத்தில் இருப்பதை RMS astro academy கவனிக்க வேண்டும். சரிங்க, இது ஒரு பாயிண்ட். நாலாம் அதிபதியான சனி பகவானும் 7ஆம் அதிபதியான சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. அப்போ மனைவிக்கும் அவங்க இவருடைய இந்த ஜாதகருடைய அம்மாவுக்கும் ஒத்து போகாது. இது ஒரு குறிப்பு. 7ஆம் இடத்தில் குரு நின்று அவருக்கு சஷ்டாஷ்டகமாக சனி பகவான் இருப்பதையும் கவனிக்க வேண்டும். அப்போ தசாநாதனும் வீடு கொடுத்தவரும் சஷ்டாஷ்டகமானால் அந்த திசையில யாரு திசை நடத்துறாங்களோ அந்த பாவக உருவு விருத்தியான பின்பு அங்கே துன்பமில்லாத ஒரு துயர சூழ்நிலை உருவாகும். இன்பமே இருக்காது. துன்பமில்லாத துயர சூழ்நிலை, இன்பமே இருக்காது. ஏனென்றால் துன்பம் இல்லைன்னு ஏன் சொல்றோன்னு கேட்டீங்கன்னா வெளியில சொல்ல முடியாது, வெளியில சொல்லி அழுகிறதுக்கு முடியாது. எனவே இந்த சனி திசையில சந்திர புத்தியில் இவர் தாயார் தந்தையார் இடத்துல அன்பு பாராட்ட முடியாது, வெளிநாடுகளிலிருந்து போன் பண்ண முடியாது. அப்படி செய்தால் 5ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் 7இல் அமர்ந்திருப்பதனாலும் 5ஆம் இடத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று இருப்பதனாலும் இவருக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை வரும். இன்னொன்று, ஸ்திரலக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி அமர்ந்திருப்பதனால் இவர் இவருடைய பேச்சை எடுபடுற மாதிரி சொல்லி செய்யற மாதிரி வாய்ப்பு இவருக்கு இல்லை. ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்திற்கு லக்னாதிபதி 12இல் மறைந்து வக்ரம் பெறுகிறார். நவாம்சத்திலையும் விருச்சகத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இதுல ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுக்கு சூரியன் 9இல் இருக்கிறார், கூட பாவருடன் சேர்ந்திருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ஆதிபத்திய பலன், சேர்ந்த பலன், பார்த்தவர் பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நவாம்சம், கோச்சாரம், தசாபுத்தி என்று பலன் சொல்கிற பொழுது நாம் உண்மையை நோக்கி நெருங்கி பயணிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இவர் ஏன் வெளிநாடு போனாங்கிறதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? இவருக்கு நடக்கிற திசை 3 4க்குரிய சனி தசை நவாம்சத்தில் நீசமாகி இருந்தாலும் வீடு கொடுத்து வரும் சாரம் கொடுத்து வரும் பலமா இருக்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்போ கேது சாரம் பெற்றிருக்கிறார் சனி பகவான். கேதுவுடன் ஆட்சி பெற்ற சூரியனும் அமர்ந்திருக்கிறார். அவர் லக்னத்துக்கு 10ல் இருக்கிறார். எனவே கேது பகவான் ஆட்சி உச்சம் பெற்ற கோளுடன் சேர்ந்தால் என்ன பலன்னு நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கு. இவர் வெளிநாடு சென்றிருக்கிறார். வெளிநாடு செல்வதற்கு பாடல் வேண்டுமல்லங்களா? புலிப்பாணி 66வது பாடல். பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க சீரப்பா ஜென்மனமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான் கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனே குமரனும் தானும் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான் விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக்கேளே.
பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க. பரமகுரு எங்க இருக்கிறாருங்க? ஏழில் இருக்கிறார். அவர் ஸ்திரத்தில் இருக்கிறார். அவர் திசை நடக்கல. இப்ப சனி திசை நடக்குது. சனி பகவான் உபயத்தில் இருக்கிறார். பாம்புனா நீங்க ராகுவே எடுத்துக்கலாம், கேதுவே எடுத்துக்கலாம். செம்பாம்பு கரும்பாம்பு என்று விரிவாக சொல்லியிருக்கிறோம். இங்க பாம்புனா ரெண்டையும் எடுத்துக்கலாம். அப்ப சனி பகவான் நின்ற நட்சத்திர அதிபதி யாருங்க? மூல நட்சத்திரத்தில் இருக்கிறார், அதுக்கு அதிபதி கேது பகவான். அவர் எதில் இருக்கிறாருங்க? உபயராசியில் இருக்கிறார். எனவே சனி பகவான் உபயத்தில் இருக்கிறாரு, ஸ்திரத்தில் இருக்கிறாரு கேது பகவான். அப்போ இந்த ஜாதகம் எப்படி பொருந்தி வருது பாருங்க. சரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. சரராசியில யார் இருக்கிறாங்க? இந்த சரராசியில சனி பகவான் இல்லை. சனி பகவான் இருப்பது உபயம். சரராசியில வேற எந்த கிரகங்களும் இல்லை. சரராசியில சந்திரன் இருக்கிறார், அதை வச்சுக்கோங்க. அப்ப வெளிநாடு போவதற்கு 12ஆம் இடம் சம்பந்தப்பட வேண்டும் அல்லவா? லக்னாதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு 12இல் இருக்கிறார். இவர் இங்க தாய்நாடு திரும்ப மாட்டாரு, அங்கே தான் இருப்பார். அப்ப இவங்க தாய் தந்தையர்கிட்ட சொன்ன பதில், ஜாதகர் வெளிநாட்டில் இருப்பார், உறவு முறை பலமாக இருக்காது, அங்கேயே வீடு வாங்கியிருப்பார், இரு குழந்தைகள் உண்டு. குறிப்பாக அந்த ஊர்லேயே கிரீன் கார்டு வாங்கி எங்க இருக்கிறாரோ அந்த ஊருடைய குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடுவார். பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க. உபயத்தில் இருக்கிற சனி பகவான் நவாம்சத்துல மேசத்தில் இருக்கிறார், கூட குரு பகவானுடன் இருக்கிறார், தான் நின்ற வீட்டதிபதியுடன் சேர்ந்து நிற்கிறார். அப்ப சரம் உபயம் சம்பந்தப்படுகிறது திசாநாதனுடன். எனவே இவர் வெளிநாடு போறாரு. 10ஆம் இடத்துல சூரியன் கேது பலமாக இருக்குது. 11ஆம் அதிபதி பலம் பெற்று இருக்கிறார் என்பதையும் கவனிக்க வேண்டும். எனவே இந்த ஜாதகர் வெளிநாடு சென்று பல கோடிகளை சம்பாதித்து இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சந்தோஷமா இருக்கிறாங்க. கணவன் மனைவி இருவருக்குள்ளும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கணவன் வீட்டார் வழியில் ஒத்து போக மாட்டேங்கிறாங்க, நல்லது கெட்டதுக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த சனி தசை சனி புத்தி முடிந்த பின்னாடி அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதற்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்லியிருக்கிறோம். சனி தசை முடிஞ்சவுடன் சனி தசைக்கு பின்னாடி வரக்கூடிய புதன் தசை கொஞ்சம் அவங்களுக்கு மனசளவில் மாற்றத்தை கொடுக்கலாம். ஆனாலும் அதுவும் குறைவுதான். எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்போ உபயத்தில் இருக்கக்கூடிய சரராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது அந்த திசை நடந்தால் வெளிநாடு செல்வார்கள். 10ஆம் அதிபதி வலுப்பெற்றால் அங்கேயே அற்புதமாக வாழ்வார்கள். 12ஆம் இடம் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அங்கேயே குடியுரிமை பெற்றுவார்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS astro academy மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.